Ayyampalayam ஒரு லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
போன வருடமும் மெடிக்கல் மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. இந்த வருடமும் மெடிக்கல் மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. மெடிக்கல் மாடு வந்து சிறப்பாகவும் கருப்புத்துறை அண்ணன் வந்து சிறப்பாக ஓட்டிட்டு வந்தாரு.
ஓடின ஓட்டம் தரமான ஓட்டம் அக்கா, வெறித்தனமா இருந்துச்சுக்கா.
சூப்பரா போச்சுங்க. அப்படி மாடு ஒரு சிங்கம் மாதிரி பறந்துகிட்டு போகுதுங்கக்கா.
அது மெடிக்கல் மாடு எப்பவுமே வரும்னு நினைச்சுக்கிறோம்னா சொன்ன மாதிரி மெடிக்கல் மாடு வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம்.
எந்த வருஷமும் ஓட்டம் கிடையாது. இந்த ஓட்டம் எல்லாருமே தெளிவா ஓட்டுனாங்க பந்தயத்தை. யாருக்குமே யாரும் மறிச்சு ஓட்டல கிடையாது. நல்லா தெளிவா ஓட்டினாங்க வண்டி. இந்த ஓட்டம்
போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் ஓவராவே இருக்குக்கா, கொடூரமா இருக்கு இந்த வருஷம்.
கூட்டம் தாக்கா அலம் போகுது இன்னைக்கு, கொடூரமா இருக்குக்கா. அது வாட்டுக்கு ஏக்கா ஃபுல்லாவே பயில ஏதாக்கா இருக்காங்க.
இல்லக்கா, ஃபர்ஸ்ட் பெரிய மாட்டுலயும் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் வந்தாரு, சின்ன மாட்டுலயும் மெடிக்கல் ஃபர்ஸ்ட் வந்தாருக்கா.
நம்ம கருப்பு அண்ணே சூப்பரா ஓட்டினாப்புல இந்த தடவை. இவங்க மிச்சம் நிறைய மாடு எதிர்பார்த்தான், நிறைய மாடு வரல.
பெரிய பயங்கர போட்டியா போயிட்டு இருந்துச்சு. இந்த கோட்டையூர் அண்ணன் வரல இந்த ஓட்டம்.
பெரிய மாடு இல்ல, கணபதி அண்ணே வராதான்க்கா கொஞ்சம் குறையா இருக்கு. அவர் வந்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் ரேஸ் கொஞ்சம் சிறப்பா நல்லபடியா இருந்திருக்கும்.
ஆனா கணேச வராது கொஞ்சம் வருத்தமா இருக்கு எங்களுக்கு. வந்திருந்தா இதே கேள்வி வேற லெவலா இருக்கும்.
எல்லா மாவட்டத்திலையும் தூத்துக்குடியில இருந்து வந்துருக்கு, திருநெல்வேலியில இருந்து வந்துருக்கு, கம்பத்துல இருந்து வந்துருக்கு. பரிசு போனோட ஒரு லட்ச ரூபா கொடுத்தா இந்த தடவை ஆறு பிரைஸ் கொடுத்துருக்கோம், வண்டி கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்காத ஓனருக்கு பரிசு கொடி பரிசு கொடுக்குறோம்.
திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ayyampalayam rekla தான் ரொம்ப ஃபேமஸ். ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஐயம்பாளையம்னாலே ஜல்லிக்கட்டு தான்க்கா, ரேக்லா ரேஸ்ல ரொம்ப ஃபேமஸ்க்கா.
ஐயம்பாளையம்னாவே ஒரு பெருமைதாக்கா, ஊருக்கே பெருமைதாக்கா.
அது மாதிரி ஜல்லிக்கட்டு நடந்தா நல்லா இருக்குக்கா ஐயம்பாளையத்துல. எங்களுக்கு அதாக்கா ஒரு ஆசைன்னு ரொம்ப நாள் ஆகி போச்சுக்கா. அதனால ஜல்லிக்கட்டு நடக்கணும்க்கா, ரொம்ப ஆர்வமா இருக்கும்க்கா ஜல்லிக்கட்டுக்கு.
ஜல்லிக்கட்டு வந்து ஆவியூர் காளைன்னு ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு காரிக்காளை. அது வந்து எண்ணெய் கருப்புன்னு சொல்லுவாங்க. தேய்ச்சிட்டு அந்த கொம்புல தேய்ச்சிட்டு வெளியேறி வந்து யார் பிடிக்கிறானோ அவனை கண்டிப்பாக பாஞ்சு ஆள் காலி ஆயிடுவான். அப்படியே ரத்தத்தோடு வந்து ரத்தத்தை மோந்து பார்த்துக்கிட்டே தான் வர. அந்த ரத்தத்தை துடைக்கிறதுக்கு வெளியில் படப்பு பெருசாக இருக்கும். அந்த படப்புல வச்சு தேய்ச்சி படப்பவே அரிச்சிடும். அவ்வளோ யானை மாதிரி அது ஒரு ஒரு மூர்க்கத்தனமான மாடு.
பெரிய மாடு கடுமையா இருந்துச்சு.
மாடு இந்த வருஷம் பெரிய மாட்டுல அதிகமா இருக்கா. போன வருஷம் பன்னெண்டு மாடு வந்துருச்சு, இந்த வருஷம் பதினேழு மாடு வந்துருக்கா.
போன தடவை வந்து அமைச்சர் பந்தயத்தை காட்டிலும் இந்த தடவை அமைச்சர் பந்தயம் பயங்கரமா இருந்துச்சு.
நீங்க தரமா இருந்துச்சுக்கா.
பெரிய மாடுலயும் சின்ன மாடுலயும் கருப்பு திரை அடிச்சுக்கிறாரு. ரேஸ் இன்னைக்கு விறுவிறுப்பா ஓடிக்கிருக்கு. நாங்க ரேஸ பாக்குற காலையில இருந்து சாப்பிட கூட இல்ல, ரேஸ பாத்துக்கிட்டே இருக்கோம்.
ரெண்டுலயுமே வந்துருச்சு. கருப்புத்துறை வந்து ஓட்டாளி வந்து சரியான ஓட்டாளி, அதை வச்சு ரொம்ப பெருமைப்படுறோம்.
எதிர்பார்க்காத கூட்டம் வேற நல்லா இருந்துச்சு. சூப்பரா ஓட்டுறாங்கக்கா, எந்த சாரதியும் குறை சொல்ல முடியாதுக்கா. எல்லா சாரதியும் சூப்பரா ஓட்டுறாங்கக்கா. இது மாதிரி வருஷம் வருஷம் நடக்கும்னு நாங்க ஆர்வத்தோட இருக்கோம்க்கா எல்லாருமே.
நிறைய மாடு வருதுப்பா.
இப்ப போன வட்டத்தை காட்டிலும் இந்த வட்டம் அதிகமான மாட்டு வண்டி வந்திருக்கு. இது விவசாய சார்ந்த பூமி. எப்பயுமே வந்து இங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம்னா விவசாய சார்ந்த நிகழ்ச்சியை தான் நடத்துவாங்க.
வருஷம் வருஷம் சிறப்பாக நடத்தி கொடுக்காங்க. ஆண்டாண்டு காலத்துக்கு அமைச்சர் பந்தாலும் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
செய்து அவர் வழியிலேயே இன்னும் நூறாண்டு காலம் அவர் வாழணும். நாங்க இந்த விழாவை இன்னும் நூறாண்டு காலம் கொண்டாடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்த வருகை தந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்
தொடர்ந்து அமைச்சராக இருக்க விளங்குகின்ற எங்கள் குலதெய்வம் மாண்புமிகு அமைச்சர் வழியில் நின்று தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகள் அல்ல, எத்தனை ஆண்டுகளானாலும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதுதான் எங்களுடைய எங்களுடைய எண்ணம்.
வந்த அனைவருக்கும் வந்து நன்றி.
முத்தம் கொடுத்துட்டு எப்படி
Time
ayyampalayam ஒரு லட்சம் பந்தயம் வந்தாச்சு. ஸோ ஐயம்பாளையம் அப்படின்னாவே ரேக்லாக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். ஃபர்ஸ்ட் ஐயம்பாளையம் பந்தயத்தை பத்தி சொல்லிடுங்க. நான் எவ்வளவு சிறப்பு மிக்க பந்தயம் ஐயம்பாளையம் ஊரு.
இந்த ஐயம்பாளையன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரம்பரியமாக விவசாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஊர். நாங்களாம் ஐயம்பாளையம் கிடையாது, பக்கத்து ஊர். எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனே வந்து ஐயம்பாளையத்தில் வந்து ஜல்லிக்கட்டு, இந்த ரேக்லா ரேஸு, இதை பார்த்து தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து வந்தோம். இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி மாடு வச்சுருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா சித்தப்பா ஆத்தூரில் வந்து, ஆத்தூர் பக்கத்து ஊர் செல்லஞ்செருவின்னு சொல்லி ஒரு காலத்தில் அந்த நைன்டிஸ் ரெண்டாயிரத்தில் வந்து ஒரு பெரிய பண்ணை பண்ணை அது இதெல்லாம் வச்சு தான் பண்ணாங்க. இவர்கிட்ட ஒரு நாலஞ்சு மாடுகளாக இருந்தது. எல்லாமே ரொம்ப பிரபலமான மாடுகள் தான் இருந்தது. ஐயம்பாளையம் எங்களுக்கு வந்து ஐயம்பாளையன்றது பக்கத்து ஊருன்றது இல்லை, எங்கள் ஊர் மாதிரி தான் நாங்கள் எல்லாமே இது பண்ணியிருக்கோம். பாரம்பரியமாக நடக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அமைச்சரோட பிறந்தநாளை முன்னிட்டு வருஷம் வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி நாங்கள் இதை செலிப்ரேட் பண்ணுவோம்.
இன்னைக்கு எப்படி இருக்கு நான் போட்டி?
இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தது. லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு செட்டு இருந்தது. இந்த வருஷம் நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம்னா நாலு செட்டு, இந்த வருஷம் மூணு வருஷம் தான், மூணு செட்டு தான் இருந்தது. மாடு கம்மியாக தான் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் போன வருஷம் வந்ததோட இந்த வருஷம் அதிகமான மாடுகள் தான் வரும்.
கொடி
கொடி பெருசு இருக்குது. வண்டி வண்டி மாடு சாரி வண்டியை ரேக்லா வண்டியை வந்து பரிசாக அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் தங்கம் கோப்பை வழக்கம் போல் என்ன இருக்கிறதோ சிறப்பாக இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஐயம்பாளையம் ரேக்லா ரேஸ்ன்றது தான் ரொம்ப ஃபேமஸ். ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம்,
ஆத்தூர் காளைகளோட சிறப்பு சொல்லிருங்க.
ஆத்தூரில் வந்து ரொம்ப பாரம்பரியமாக மாடு வளர்த்துட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ரேக்லா மாத்திரம் இல்லை, ஜல்லிக்கட்டு வந்து ஆவியூர் காளைன்னு ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு காரிக்காளை, அது வந்து எண்ணெய் கருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாடு வந்து அன்னைக்கே ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தான்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
சினிப்பிரியா, ஆமாம், ரெண்டாயிரத்தில் சினிப்பிரியா தேட்டருக்காரவங்க அவங்கவுங்கெல்லாம் போட்டி போட்டு நாங்கள் அந்த மாட்டை போய் தம்பி நான்லாம் சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அந்த மாடு வெளியேறி வரும்போதே வந்து அந்த கட்டைகளை தேய்க்கும், நின்று தேய்க்கும். தேய்ச்சிட்டு அந்த கொம்புல தேய்ச்சிட்டு வெளியேறி வந்து யார் பிடிக்கிறானோ அவனை கண்டிப்பாக பாஞ்சு ஆள் காலி ஆயிடுவான். அப்படியே ரத்தத்தோடு வந்து ரத்தத்தை மோந்து பார்த்துக்கிட்டே தான் வரேன். அந்த ரத்தத்தை துடைக்கிறதுக்கு வெளியில் படப்பு பெருசாக இருக்கும். அந்த படப்புலெல்லாம் வச்சு தேய்ச்சி படப்பவே சரிச்சிடும். அவ்வளோ யானை மாதிரி அது ஒரு ஒரு மூர்க்கத்தனமான மாடு. அது அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த பாறைப்பத்தி மாடு, அந்த மாடுகள்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. புதுப்பட்டியில் அலங்காநல்லூர் புதுப்பட்டியில் சிவான்னு ஒருத்தர், அவர் இறந்துட்டார் தம்பி. அவரோட மாடு இந்த மாடுகள்லாம் ஒரு செட்டாக மாவட்டம் தோறும் எல்லா மாவட்டத்துலேயும் கலக்கு கலக்குன்னு கலக்குச்சு. அதே மாதிரி திருச்சியிலேருந்து பிரேமான்னு சொல்லி என் நண்பர் ஒருத்தர் ஒரு மாடு கொடுத்தாரு. அது வெள்ளை மாடு. அந்த மாடு அதே மாதிரி தான். அதை அவுத்துட்டாங்கன்னா முன்னுக்கு யாருமே நிற்க முடியாது. அது மாத்திரம் தான் மாடு மாத்திரம் தான் நிற்க.
அது எவன் ஒடியாடுறானோ அவனை மாத்திரம் ஓடி பாஞ்சினான். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பத்து பேர்த்த காலி பண்ணி வந்த மாடு. அவ்வளவு பாரம்பரியமாக ஆத்தூர்ல இருந்து அது மாத்திரம் இல்லை, இப்போ ரேக்லாவிலையும் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நல்ல நல்ல மாடுங்க, தம்பி மாடு நம்ம மாடெல்லாம் வந்து சீட்டு பிடிச்சி புதுக்கோட்டையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பரிசுகளை தட்டி சென்ற மாடு. இங்கே ஒருத்தர் அமரர் சாய்பாலுன்னு இருந்தார். அவர் மாடு நம்ம மாடு சேர்ந்து செட்டாக ஓடும், தம்பி மாடு செட்டாக சேர்ந்து ஓடும். இந்த மாடு பூரா வரலாறு படைச்ச மாடுங்க. அதெல்லாம் சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப க ஆமாம் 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 ஜல்லிக்கட்டில் வந்து
அந்த காலத்துல களத்துக்கு வந்தாவே பயப்படுவாங்கல்ல ஜல்லிக்கட்டு.
பேர் சொன்னாலே வந்து விலகிடுவாங்க.
ஆத்தூர்னா கலைஞர் கலைஞர்.
ஆத்தூர் செல்லஞ்சிறுவ மாடுன்னு சொன்னாலே, அந்த ஆத்தூர் செல்லஞ்சிறுன்னு சொன்னாலே நம்ம அந்த க்ரௌடு வந்து அப்படியே ஒதுங்கிடுவாங்க.
சொல்லிருங்க ஃபர்ஸ்ட். ஆத்தூர் ஜல்லிக்கட்டுக்காக.
ஆமாம், அன்னைக்கு வந்து இந்த மாதிரி டோக்கன் சிஸ்டம்மு, டிஷர்ட் போட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே காமனாக எல்லாமே மாடு பிடிக்கலான்ற ஒரு சிஸ்டம் இருந்தப்பவே மாடுன்னு சொன்னால் எல்லாமே ஒதுங்கிடுவாங்க. இந்த மாடு வர்றதுக்கு மட்டும் தனியாக கேப் தெரியும். நீங்கள் அந்த இது ஒரு வீதியில் தேர் வந்துச்சுன்னா இப்படி ஒதுங்கிருப்பாங்களோ, அது மாதிரி இந்த மாடு போகிறதுக்கு வந்து ஒதுக்கி விட்ருவாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
சரி,
ஐயம்பாளையம்னாலே ஜல்லிக்கட்டு தான்க்கா. ரேக்லா ரேஸ்ல ரொம்ப ஃபேமஸ்க்கா. எப்பயுமே நல்லா சிறப்பாக நடக்குங்கக்கா.
எப்படி வருஷம் வருஷம் வந்துருவீங்களா ரேஸுக்கு?
இந்த ஊர் தான்க்கா, எப்போ நடந்தாலும் அங்கே தான்க்கா இருப்போம் நாங்கள். காலைனாலே எல்லாமே சிறப்பான காளைகள் தான்க்கா.
இன்னைக்கு ரேக்லால சோ பெரிய மாடு வந்து போயிருக்கு, போட்டி எப்படி இருக்கு?
சூப்பராக போச்சுங்கக்கா. அப்படி மாடு ஒரு சிங்கம் மாதிரி பறந்துக்கிட்டு போகுதுங்கக்கா.
ஆஹ் உனக்கு எவ்வளவு ரொம்ப பிடிச்சிருக்கு ரேக்லானா?
எல்லா மாடுகளும்.
எவ்வளவு பிடிக்கும் ரேக்லா?
நான் தாங்க நின்று ஃபர்ஸ்ட் பார்த்து நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டது நான் தான்க்கா.
அப்படியா? Okay okay okay. So இன்னைக்கு வந்துட்டு கூட்டம் எப்படி இருக்கு? ayyampalayam ஒரு லட்சம் பந்தயம் அப்படின்னாவே எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப இருக்கும்ல.
போன வருஷத்தோட இந்த வருஷம்லாம் ஓவர் கூட்டங்க, ஓவர் மாடு வருது. கேம்ப்ல நிறைய கேம்ப் போட்டிருக்காங்க, மெடிக்கல் கேம்ப் எல்லாமே ஓவர் நிறைய போட்டிருக்காங்கக்கா.
ஆஹ்
எல்லாருமே நல்லா ஓட்டுறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்க்கா. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்க்கா.
உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
பொங்கல் நல்வாழ்த்து.
கடுமையான போராட்டமா இருக்கு.
ஆ
மாடு இப்பதான் ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கு.
ம்
ஐயம்பாளையம்னாவே ஒரு பெருமைதாக்கா, ஊருக்கே பெருமைதாக்கா.
சொல்லிடு, எப்படி இருக்கு ரேஸ்னு?
நல்லா தாங்க இருக்கு. மாடு இந்த வருஷம் பெரிய மாட்டுல அதிகமா இருக்கா. போன வருஷம் பண்டு மாடு வந்துருச்சு, இந்த வருஷம் பதினேழு மாடு வந்துருக்கா.
சோ பெரிய மாடு போட்டி எப்படி இருக்கு? இப்ப பாத்துருப்பீங்கல்ல.
போட்டி ரொம்ப கடுமையா இருக்குக்கா. எல்லாமே திறந்த சாரதி தான், கடுமையான போட்டியா இருக்கு.
ஓகே,
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஐயம்பாளையம் கிராம் கிராமத்தில் ஐ அமைச்சர் ஐ பெரியசாமி ஐயா அவர்கள் பிறந்த நாள் முன்னிட்டு ரே ரேக்லா ரேஸ் மாபெரும் ரேக்லா ரேஸ் நடைபெற்றது. அண்ணன் ஐ பி செந்தில்குமார் பழனி சட்டமன்ற உறுப்பினர், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் நடைபெற்று ரொம்ப சிறப்பாக நடைபெற்று தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்று என்ற ரேக்லா ரேஸ் ஐயம்பாளையத்தில் ஐயா ஐ பெரியசாமி அவர்கள் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு ரேக்லா ரேஸ் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அண்ணன் I P Senthilkumar மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தலைமையில் முன்னிலையும் நடைபெற்று ரொம்ப சீரும் சிறப்பாக இது பண்ணி பெரிய மாடு கடுமையாக இருந்துச்சு.
பெரிய மாடு எப்படி இருந்துச்சுன்னா போட்டி?
மெடிக்கல் முதல் பரிசு.
இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே வந்து இந்த அளவு வந்து ஓட்டுநருக்கு, மாட்டுக்காரவங்களுக்கு இதெல்லாம் வந்து எல்லை பந்தயத்துக்கு வந்து பரிசு வழங்குறது ஐயம்பாளையம் ஒன்று தான். அதிகபட்சமாக இந்த மாவட்டத்தில் வந்து லட்ச ரூபா பரிசு வழங்குறது வந்து நம்ம ஐயம்பாளையம் தான். அது தட்டு வண்டியும் கொடுத்தாச்சு.
அதுல நீங்க தட்டு வண்டி
போன வருஷம்லாம் வந்து கண்ணுக்குட்டி கொடுத்தாங்க, கண்ணுக்குட்டி பரிசாக கொடுத்தாங்க. இந்த இந்த வருஷம் தட்டு வண்டி. இப்படி வித்தியாச வித்தியாசமான பரிசுகளை ஐயம்பாளையம் எப்பயுமே வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணுவார். ஐயப்பன் வந்து இந்த ஊர் சேர்மன் அவர் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு.
பெரிய
எங்கள் ஊர் ஐயம்பாளையம் எப்பயுமே ஜல்லிக்கட்டுக்கும் சரி, இதுக்கும் சரி, ரேஸுக்கும் சரி எப்பயுமே ஃபேமஸாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் ஒரு லட்ச ரூபா பந்தயம் மிக சிறப்பாக இருக்குது.
அது தட்டு வண்டி வேற.
அது தட்டு வண்டி தட்டு தட்டு வண்டி கொடுக்குறோம். கொடிக்கு முதல் போ முதல் போகிற மாட்டுக்கு வந்து பணம் வந்த வட்டம் எங்கேயும் பண்ணாத வேலை பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். நல்லபடியாக நடந்து நம்ம ரேஸ் நல்லபடியாக முடியணும்.
பெரிய மாடு எப்படி இருந்தது?
பெரிய பயங்கர போட்டியாக போயிட்டு இருந்துச்சு. இந்த கோட்டையூர் அண்ணன் வரல இந்த வட்டம். மற்றபடி இவர் நல்லா ஓட்டி வந்தார். கருப்பு கருப்புத்துறை சூப்பராக ஓட்டி வந்தார். நல்லா எல்லாமே நல்லபடியாக கலந்துட்டாங்க. இந்த இந்த வட்டம் எப்பயுமே நம்ம ஊரில் அதிகமாக கூட்டமாக தான் இருக்கும். இந்த வட்டம் ரொம்ப கூட்டமாகவே அதிகமாகவே இருந்துச்சு.
இன்னைக்கு ஐயம்பாளையம் ஒரு லட்ச ரூபாய் பந்தயம். ஐயா திண்டுக்கல் மாவட்டம் ஐயா ஐபிஆர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு வருடா வருடம் நடக்கக்கூடிய ரேக்லா பந்தயம் மிக சீ சிறப்பாகவும் மிகவும் நல்லாவும் நடத்துவார். அண்ணன் ஐயப்பன் நகர செயலாளர் அண்ணன் ஐயப்பன் தலைமையில நடக்கும். இதுல திராவிட முன்னேற்ற கழகத்து சார்பாக எல்லாரும் கலந்துக்குருவாங்க. சுத்தி ரேக்லா பந்தயத்தில் கூடிய முக்கியமான மெடிக்கல் மெடிக்கல் மாடு, சீவலப்பேர் மாடு மற்றும் நிறைய ரேக்லா பந்தயத்தில் கூடிய அனைத்து மாடுகள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்குச்சு. அது மிகவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து நிகழ்ச்சிக்கு நடக்கணும்ன்று நடத்துன்றது வந்து எங்களுக்கு ஒரு எங்களோட நடக்கிற நிகழ்ச்சினால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுன்னா?
பெரிய மாடு போட்டி வந்து ரொம்ப தீவிரமாகவும் சிறப்பாகவும் ரொம்ப அதிரடியாகவும் இருந்துச்சு. குடும்பம் மெடிக்கல் மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. இன்னொரு குடும்பம் மெடிக்கல் மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. மெடிக்கல் மாடு வந்து சிறப்பாகவும் கருப்புத்துறை அண்ணன் வந்து சிறப்பாக ஓட்டிட்டு வந்தாரு. இரண்டாவதாக இவங்க நம்ம பிரேம் பிரேமனே பைரவேல் குட்டையை போட்டு பிரேமனு சந்திரன் ஓட்டிட்டு வந்தாங்க. மூணாவது வந்து நம்ம நல்ல நல்ல அண்ணனும் நல்ல அண்ணனும் மாசு மாச அண்ணன் ஓட்டிட்டு வந்தாங்க. அடுத்தடுத்து நம்ம வருடியா நம்ம ஆறு பெருசு ஆறு பெருசு இந்த காலத்துல.
ஆறு பரிசு. அதே மாதிரி பெரிய மாடுல ஒரு லட்சம் பிளஸ் தட்டு வண்டி.
ஆமா, ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பிளஸ் தட்டு வண்டி. இப்ப வர வர ஒரு லட்சம் கொடுத்து இந்த வருஷம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் ஒரு வருஷம் தட்டு வண்டி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது மாதிரி மிக சிறப்பாக நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஐயம்பலத்துக்காரங்க வந்து பாரம்பரியமா ரேக்லா பந்தயம் நடத்துறவங்க, நிறைய நிகழ்ச்சி நடத்துருவாங்க.
அடுத்து கெடா முட்டு திருவிழா. சோ கெடா வளர்க்குறவங்க நீங்க எல்லாருமே. சோ கெடா திருவிழா அடுத்து எத்தனாம் தேதி எந்த ஊர்ல நடக்குது?
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியம் வத்தலக்குண்டுல நடைபெறுது. ஐபிஆர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் கடாமுட்டு நிகழ்ச்சி நடந்தது. சவுத் லைன் சங்கத்தின் சார்பாக நடத்தப்பட நடத்தப்படும் மார்ச் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை நடக்குது.
எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் நீங்க கட்டாயம் எல்லாரும் வந்துடணும், நீங்களும் வந்துடணும்.
பந்தயம் சூப்பரா இருக்கு, நல்லா பயங்கரமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி எந்த வருஷமும் ஓட்ட கிடையாது. இந்த ஓட்டம் எல்லாருமே தெளிவா ஓட்டுனாங்க பந்தயத்தை. யாருக்குமே யாரும் மறிச்சு ஓட்டல கிடையாது, நல்லா தெளிவா ஓட்டுனாங்க வண்டி. இந்த ஓட்டம் முன்னாடி கருப்புத்துறை அவரும் சூப்பரா ஓட்டி வந்தார். இந்த ஓட்டம் முதல்ல வந்து மறிச்சு ஓட்டல, எதுவுமே ஓட்டல, சூப்பரா ஓட்டி வந்தார் இந்த ஓட்டம்.
எந்த ஊரு நீங்க எல்லாம்?
கோட்டைப்பட்டிக்கோ. கோட்டைப்பட்டி. ஆமாக்கா.
எப்படி
அக்கா, ஓடின ஓட்டம் தரமான ஓட்டம் அக்கா, வெறித்தனமா இருந்துச்சுக்கா. இந்த மெடிக்கல் மூலம் இருந்து வந்தாங்க, நல்லா இருந்துச்சு, சிறப்பா அமைஞ்சுக்கா.
ஓட்டம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சுக்கா.
இன்னைக்கு போட்டி கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் நல்லா அமைப்பா இருக்குக்கா, நல்ல ஓட்டம் நல்லா சிறப்பா இருக்கு.
ரேக்லா பாக்குறோம், அக்காவை பார்க்கதான் மெயினா நம்ம
ஆமாக்கா ஆமாக்கா ஆமாக்கா, அக்கா பார்க்கதாக்கா வந்தேன்.
ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஐயம்பாளையம் அப்படின்னாவே இப்ப திண்டுக்கல் சைடு ரேஸ் ஜல்லிக்கட்டுலாம் எவ்வளவு ஃபேமஸ்?
அதுல
பேர் போன ரேக்லா திண்டுக்கல் மாவட்டத்துல பேர் போன ரேக்லா ரேஸ்னா இங்க தாங்க நடக்குது, ஐயம்பாளையத்துல தாங்க நடக்குது.
அடுத்து தும்பலப்பட்டி.
ஆமாக்கா, தும்மலப்பட்டி ஐயம்பாளையத்துல தாங்க நடக்குது.
ஐயம்பாளையம் ஒரு லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். சோ ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சார் இருக்காங்க. சோ ஐயம்பாளையம் கமிட்டி எல்லாருமே இருக்காங்க. ஐயம்பாளையம் மண்ணை பத்தியும் இந்த ரேஸை பத்தி சிறப்பு சொல்லிருங்க.
சிறப்பா இருக்கு. ஐயா அமைச்சர் பிறந்த நாளைக்கு சிறப்பா கொண்டாடப்பட்டது.
பன்னெண்டாவது வருஷம்.
பன்னெண்டாவது வருஷம்.
ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி சூப்பரா இருக்கு.
நீங்க எப்படி இருந்துச்சு?
எப்பயும் போன வட்டத்தை காட்டிலும் இந்த வட்டம் அதிகமான மாட்டு வண்டி வந்திருக்கு. இது விவசாய சார்ந்த பூமி. எப்பயுமே வந்து இங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துனோம்னா விவசாய சார்ந்த நிகழ்ச்சியை தான் நடத்துவாங்க. இது பன்னெண்டாவது ஆண்டா அமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இது இவர் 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 தலைமையில தான் இந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
போன வருஷத்தோட இந்த வருஷம் எப்படி இருக்குங்க சார்? இங்கிட்டு
போன போன வருஷத்துக்கு இந்த வருஷம் மாடுக கூடமா. ரெண்டாவது எங்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் தூத்துக்குடியில இருந்து வந்துருக்கு, திருநெல்வேலியில இருந்து வந்துருக்கு, கம்பத்துல இருந்து வந்துருக்கு. பரிசு போனோட ஒரு லட்ச ரூபா கொடுத்தா இந்த தடவை ஆறு பிரைஸ் கொடுத்துருக்கோம், வண்டி கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்காத ஓனருக்கு பரிசு கொடி பிரைஸ் கொடுக்குறோம். கொடி பிரைஸுங்கிறது சாரதிக்கு தான் கொடுப்பாங்க. அது ரெண்டாயிரம் ரூபாய், நாங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம். ஓனருக்கு கொடிக்குன்னு இருபதாயிரம் ரூபாய் தனியாக கொடுக்குறோம். அவங்க வந்து கொடியில போய் திரும்பி மாடு வராம போச்சுன்னா அவங்க மன சங்கடப்படக்கூடாதுங்கிறக்கோசரம் அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் தனியாக கொடுக்குறோம். தட்டு வண்டி கொடுக்குறோம். தட்டு வண்டி வந்து தம்பி தான் ஸ்பான்சர் பண்றாரு. ஒவ்வொருத்தரும் எல்லா பேருமே நான் போய் கேட்கறப்ப எல்லா பேருமே அவங்க மனங்கள் இல்லாம பிரைஸ்களை கொடுத்து வருஷம் வருஷம் சிறப்பாக நடத்தி கொடுக்காங்க. ஆண்டாண்டு காலத்துக்கு அமைச்சர் பிறந்தாலும் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
சூப்பர். இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
மிக அருமையாக இருந்தது. அண்ணன் சொன்னது மாதிரி இது வந்து இந்த மண் வந்து விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில் தான். இங்க வந்து மிக பிரபல்யமாக அமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டு போட்டி ஐயப்பன் தலைமையில நடத்திக்கிட்டே இருக்கோம். இது தொடர்ந்து வந்து இப்போ பன்னிரெண்டாவது ஆண்டா நடந்துகிட்டு இருக்கு இந்த மாட்டு வண்டி போட்டி. இதே மாதிரி ஜல்லிக்கட்டு போட்டி எல்லாமே வந்து மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. வந்த அனைவருக்கும் வந்து நன்றி. எல்லாத்துக்கும் வந்து எல்லாம் சிறப்பிச்சுட்டு போகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா இருக்கு. அண்ணன் பேசிட்டு
மிக சிறப்பாக இந்த அமைச்சர் பிறந்த நாளுக்கு அனைவருக்கும் வந்ததுக்கும் அனை இந்த யூடியூப் நண்பர்களுக்கும் அக்கா lavanya அக்கா அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. வாழ்த்து வாழ்த்து.
திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய எங்களுடைய வழிகாட்டுதல் கடவுள் ஆண்டவர்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் அந்த திருவிழாவை நாங்கள் வருஷந்தோறும் இந்த பன்னிரெண்டாவது ஆண்டாக இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். முதன் முதல்ல துவங்க போட்டப்ப எங்களுக்கு மிகவும் ஒரு பெரிய பரிச்சையாக இருந்துச்சு. இப்போ வந்து எங்களுக்கு இது பெரிய விமர்சனமாக மாநிலம் முழுவதும் நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு வரவேற்பும் சரி, நாங்கள் இங்கே கொடுக்கக்கூடிய வரவேற்புக்கும் மரியாதை கொடுத்து மிக சிறந்த முறையில் எல்லாரும் வர்றாங்க. எங்கள் அமைச்சரை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் விரிவடைந்த இந்த பொதுமக்கள்கிட்ட எல்லாத்துக்கும் தெரிகிறதுக்கு காரணம் அவருடைய அந்த அணுகுமுறை, அந்த இதெல்லாம் சேர்ந்து தான். அதன் வழியிலே நாங்களும் போய் பொதுமக்களை சந்திச்சு எங்களுடைய அரசியல் வழிகாட்டிகளை வச்சு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பிரைஸை வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பிரைஸ் மற்றும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி செந்தில்குமார் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் தோழமை கட்சியாக இருந்தாலும் கூட மரியாதைக்குரிய திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து சிறப்பித்துட்டு இப்போ சற்று முன் போயிட்டாங்க. இன்னும் இரண்டு பந்தயம் இருக்கு. இதை வருஷந்தோறும் நடத்துறதுக்கு பொதுமக்களாலும் சரி, பார்வையாளரும் சரி, சாரதிகளும் சரி, மாட்டு வண்டி உரிமையாளரும் சரி, எங்களுக்கு போய் நின்ன உடனே வாங்க, போன தடவை எவ்வளோ எழுதுனா ஐம்பதாயிரமா, இப்போ என்ன நினைக்கிறீங்க, ரெண்டாவது பரிசு அறுபதாயிரம், அறுபதாயிரம் எழுதிக்கங்க அப்படின்னு மனமோந்து தர்றதுக்கு காரணம் எங்களுடைய அந்த கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய அந்த அன்பும் பண்பும் மனித நேயமும் தான் எங்களுக்கு உதவி செய்யுது.
கடவுளா இருக்கிறதுனால நாங்களா நாங்களா வந்தது இவர் கேட்டு
அவர் வழியிலேயே இன்னும் நூறாண்டு காலம் அவர் வாழணும், நாங்க இந்த விழாவை இன்னும் நூறாண்டு காலம் கொண்டாடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்த வருகை தந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்
இந்த வட்டம் ஒரு லட்சம், அடுத்த வட்டம் ரெண்டு லட்சம் கொடுக்குற அளவுக்கு எங்க அமைச்சர் எங்களை வளர்த்திருக்காரு. அதே மாதிரி செய்வோம் அடுத்த வட்டமும்.
மாண்புமிகு அமைச்சர் பெருந்தைய அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த ஐயம்பாளையத்தினுடைய பேரூராட்சி சார்பாக நம்முடைய ஐயப்பனை வந்து தொடர்ந்து நடத்தி வந்து மாட்டு வண்டி பந்தயம் நடத்தி விட்டு வராரு. நம்ம அமைச்சருடைய பெருமைகளை பறைசாற்றும் வகையில் இந்த விழா மாட்டு வண்டி போட்டி நடைபெறுகிறது. தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகளாக நடைபெறுகிற இந்த மாட்டு வண்டி பந்தயம் இந்த நம்மளுடைய ஐயம்பாளையத்தை சுற்றி இருக்கிற நம்ம விவசாய விவசாயிகளை சார்ந்து இந்த விளையாட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இங்கிருந்து ஐயம்பாளையம் பேரூர்லேருந்து சித்தையங்கோட்டை பேரூராட்சி வரைக்கும் இந்த மாட்டு வண்டி மாடுகள் போய் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் போய் வருகிறது.
இன்னைக்கு கூட்டம்.
இதுல வந்து கிட்டத்தட்ட பெரிவாரியான ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஒவ்வொரு கிராமங்களும் தாண்டி இந்த மாட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெறுகிற போது அதிகமான மக்களும் பொதுமக்கள் மற்றும் பெண்மணிகள், மகளிர்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் என்று போகும்போது நெடுஞ்சாலைகள் நெடுகிலும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு பார்த்து ஆரவாரத்தோடு இதை வரவேற்று பார்ப்பதை நாம பார்க்க முடிகிறது. இதனால் நம்ம மாண்புமிகு அமைச்சருடைய புகழ் மென்மேலும் வளர்றதுக்கு வளர்கிறது. நாங்கள் தொடர்ந்து எங்கள் எங்களுடைய இந்த மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எங்களுக்கு தொடர்ந்து அமைச்சராக இருக்க விளங்குகின்ற எங்கள் குலதெய்வம் மாண்புமிகு அமைச்சர் வழியில் நின்று தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகள் அல்ல, எத்தனை ஆண்டுகளானாலும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதுதான் எங்களுடைய எங்களுடைய எண்ணம். தொடர்ந்து அவருடைய புகழ் சிறக்க அத்தனை விளையாட்டு போட்டிகளையும் நடத்தி வருகின்றோம். இது வசதியும் ஏற்பாடு பண்ணி விழா கமிட்டியர்கள் உணவு வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவரும் உணவு உணவு அருந்தி விட்டுட்டு சந்தோஷமாக அந்த விளையாட்டினை கண்டுகளித்தமைக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி. ஹாய் சொல்லுங்க. ஹாய். மாடுலாம் எப்படி ஓடுச்சு?
நான் குறுக்குறுன்னு வந்துச்சு.
குதிச்சு குதிச்சு ஓடிச்சான். உனக்கு பிடிக்குமா மாடுலாம்? எவ்வளவு பிடிக்கும்?
பிடிக்கும். இவ்வளோ.
I love you சொல்லிரு.
I love you.
மாட்டுக்கு முத்தம் கொடுத்துரு. எப்படி flying kiss? Flying kiss.
ஐயம்பலை தான் என்னைக்கு ஃபேமஸாக இருக்கும். மாடு எல்லாம் எல்லாம் நல்லா ஓட்டினாங்க. அவர் மெடிக்கல் மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அடுத்து செகண்ட் செகண்ட் பேட்ச்ல அவர் தான் ஃபர்ஸ்ட், சின்ன மாடு அவர் ஃபர்ஸ்ட் வந்தாரு. எல்லாம் கிராண்டா பண்ணாங்க. ஐயம்பலை ரேஸ் தான் எப்பயும் எல்லாம் ஃபேமஸாக இருக்கும். எப்பயுமே ஐயம்பலையை பொறுத்தளவுக்கு நல்ல ரேஸ்னா ஐயம்பலை தான் எப்பயுமே. இல்லக்கா, ஃபர்ஸ்ட் பெரிய மாட்டுலயும் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் வந்தாரு, சின்ன மாட்டுலயும் மெடிக்கல் ஃபர்ஸ்ட் வந்தாருக்கா.
நீங்க எல்லாரும் ரேஸா ஜல்லிக்கட்டா கபடினா சொல்லிருங்க.
நாங்கெல்லாம் கபடி பிளேயருங்க, எல்லா பேருமே கபடி விளையாடுறாங்க எல்லா பேருமே.
உங்க டீம் பேரு?
Seven partners Ayyampalayam A P M sports club.
Okay okay, super. வாழ்த்துக்கள் ப்ரோ, thanks. Ayyampalayam வந்து இதை பத்தி சொல்லிருங்க, நான் எப்படி இருந்துச்சு?
போன தடவை வந்து அமைச்சர் பந்தயத்தை காட்டிலும் இந்த தடவை அமைச்சர் பந்தயம் பயங்கரமா இருந்துச்சு. நம்ம கருப்பு அண்ணே சூப்பரா ஓட்டினாப்புல இந்த தடவை. இவங்க மிச்சம் இன்னும் நிறைய மாடு எதிர்பார்த்தான், நிறைய மாடு வரல. இருந்தாலும் ஓட்டுமே செம்மையான ஓட்டு. கருப்பு தடவை தான் பயங்கரமா பட்டையா கிளம்புனாப்புல. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
பயங்கரமா ஓட்டினாங்க. அதை காட்டிலும் நம்ம ஊர் நல்லா ஓட்டினாப்புல. அவங்க கொஞ்சம் மாடு கொஞ்சம் இதானால இதாச்சு. கருப்பு தடவை ஓட்டு தான் பயங்கரமா ஓட்ட ஆரம்பிச்சு. உள்ள ஓட்டுப்பா. நான் அந்த விழாவை பாக்குறக்காண்டே வந்தா அமைச்சர் பந்தயம்னா பயங்கரமா இருக்கும்னு நினைச்சான். அதே மாதிரி ஃபோர் டேக்கில் வச்சு இப்போ வரைக்கும் அடுத்து சின்ன மாடு எப்படி இருக்குன்றது ரிசல்ட்டை பார்த்தா தான் தெரியும் என்னன்றது.
எல்லாருமே ஐயம்பாளையமா?
ஐயம்பாளையம் தான்க்கா, ஐயம்பாளையம் தேரமட்டி தான்க்கா. ஆஹ் இந்த மாதிரி இந்த மாதிரி பந்தயம் நடக்குதுக்கா. அந்த வட்டம் ரொம்ப நல்லா இருக்கா, சிறப்பா போகுதுக்கா பந்தயம். எந்த இதுவும் இல்லாம வாட்டு சூப்பரா இருக்கா. வயல ஃபுல்லா பார்க்க வந்திருக்காங்கக்கா. சின்ன பையன் மோக்கொண்டு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க.
கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் தாக்கா அலம் போகுது இன்னைக்கு, கொடூரமா இருக்குக்கா. அது வாட்டுக்கு ஏக்கா ஃபுல்லாவே பயில தாக்கா இருக்காங்க.
எல்லாரும் எப்படி ஓட்டுறாங்க? எல்லா சாரதிகளும்
சூப்பரா ஓட்டுறாங்கக்கா. எந்த சாரதியும் குறை சொல்ல முடியாதுக்கா. எல்லா சாரதியும் சூப்பரா ஓட்டுறாங்கக்கா. இது மாதிரி வருஷம் வருஷம் நடக்கும்னு நாங்க ஆர்வ ஆர்வத்தோட இருக்கோம்க்கா எல்லாருமே. பெரிய மாடு எப்பயும் போலதாக்கா, நம்ம சொல்லவே தேவையில்லக்கா. பெரிய மாடு குதிரை மாதிரி வந்துகிட்டே இருக்கும்க்கா. இப்ப சின்ன மாடு தாக்கா அடுத்து எல்லாம் பந்தயம் எப்படி ஓட்டுறாங்கன்னு பார்க்கதாக்கா போறோம். அது மாதிரி ஜல்லிக்கட்டு நடந்தா நல்லா இருக்குக்கா ஐயம்பலத்துல. எங்களுக்கு அதாக்கா ஒரு ஆசைன்னு ரொம்ப நாள் ஆகி போச்சுக்கா. அதனால ஜல்லிக்கட்டு நடக்கணும்க்கா. ரொம்ப ஆர்வமா இருக்கும்க்கா ஜல்லிக்கட்டுக்கு.
கரெக்டா பேசுறேன் பாத்தியா? நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்க்கா.
ஐயம்பாளையம் ரேஸ் பத்தி சொல்லிருங்க.
அது ரொம்ப பெருமையா இருக்குக்கா. பெரிய மாடு இல்ல, கணபதி அண்ணே வராதான்க்கா கொஞ்சம் குறையா இருக்கு. அவர் வந்திருந்தாரு இன்னும் கொஞ்சம் ரேஸு கொஞ்சம் சிறப்பா நல்லபடியா இருந்திருக்கும். பெருமையா இருப்பா. இன்னைக்கு கொஞ்சம் கணபதி அண்ணே வராதே கொஞ்சம் இதா இருக்குக்கா lavanya. மது போட்டி தரமா இருக்கா.
அதுவே இன்னைக்கு போட்டி எப்படி இருக்கு?
எங்க அமைச்சர் ஐ பெரியசாமி அவர் என்னால் எங்கள் முப்பெருந்துறை அமைச்சர் அவர் சார்பாக பிறந்தநாளை முன்னிட்டு ரேக்லா நடந்ததுக்கு அயமலை பேரூர் கழக சார்பாக தமிழ்நாடு திமுக சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்றேன். அயமலத்துல அதே மாதிரி எங்களுக்கு ஜல்லிக்கட்டு விழா நடக்கணுக்கா. என் தம்பி சொன்ன மாதிரி நல்லா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பு.
ரொம்ப ஃபேமஸ்.
ஃபேமஸ்க்கா ஜல்லிக்கட்டு ரொம்ப ஃபேமஸ்க்கா. ரேக்லாம் ஃபேமஸ், ஜல்லிக்கட்டு.
ஐயம்பாளையம் வந்து நல்ல ரேஸ் ஓடிக்கு இருக்கு. இப்ப மூணாவது சுற்று முடிஞ்சுச்சு. பெரிய மாடுலயும் சின்ன மாடுலயும் கருப்பு திரை அடிச்சுக்கிறாரு. ரேஸ் இன்னைக்கு விறுவிறுப்பா ஓடிக்கிருக்கு. நாங்க ரேஸ பாக்குற காலையில இருந்து சாப்பிட கூட இல்ல, ரேஸ பாத்துக்கிட்டே இருக்கோம்.
இன்னைக்கு எப்படி இருக்கு போட்டி கூட்டம்?
இன்னைக்கு ரொம்ப க- களம் வந்து ரொம்ப வேகமா இருக்கு. ரேஸ் ரொம்ப பயங்கரமா இருக்கு. மக்கள் எல்லாம் ஆர்வத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லா போட்டியிலயும் இப்ப நாலு செட் வண்டி எப்படி சேர்ந்திருக்கு?
வண்டி நல்லா சேர்ந்திருக்கு. மாடு ஏகப்பட்ட மாடு, கம்பம், கூடலூர், சின்னமனூர் எல்லா ஏரியாவில இருந்து மாடு வந்திருக்கு. எல்லா ஏரியாவில இருந்து மாடு வந்திருக்கு. ஐயம்பாளையம் வந்து ரொம்ப தீவிரமா ரேஸ் நடந்துருக்கு. ரொம்ப எங்க ஊர் உள்ளூர் ரேஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பயங்கரமான ரேஸ்.
ஐயம்பாளையம் வந்து அமைச்சர் பிறந்தநாள் முன்னிட்டு நாங்கள் எப்பவுமே வந்து வைப்போம். சூப்பரா இருக்கு. அது மெடிக்கல் மாடு எப்பயுமே வரும்னு நினைச்சுக்கிட்டு சொன்ன மாதிரி மெடிக்கல் மாடு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே வந்துருச்சு. கருப்புத்துறை வந்து ஓட்டாளி வந்து சரியான ஓட்டாளி, அதை வச்சு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்.
இன்னைக்கு போட்டி கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
போட்டி கூட்டம் எல்லாமே நல்லா இருக்கு.
வேற மாதிரி இருக்குக்கா இன்னைக்கு. ஆமா, இன்னைக்கு எல்லாம் நிறைய கூட்டம் வந்திருக்கு. நல்லா இருக்கு. ஆனா
நல்லா இருந்துச்சுக்கா, மிக சிறப்பா இருந்துச்சு. எதிர்பார்க்காத கூட்டம் வேற, நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல.
அன்னைக்கு எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
நீங்க வேற லெவலு. ஆனா கணேச வராது, கொஞ்சம் வருத்தமா இருக்கு எங்களுக்கு. வந்திருந்தா இதே கேள்வி வேற லெவலா இருக்கும்.
கொஞ்சம் கவலை, அவர் வந்து தான் இன்னைக்கு மொத மொத வந்திருக்கேன் நான்.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாம் சிறந்த சாரி தான், நல்லபடியா எல்லாம் ஓட்டிட்டாங்களா.
பந்தயம்
அக்கா நல்லா பந்தயம் நல்லா இருந்துச்சு. ஆறு மணில இருந்து உட்காந்துருக்கோம்.
ஆறு மணிக்கே வந்துட்டீங்களா எல்லாரும்?
வந்துட்டோம்க்கா.
நீங்க எல்லாரும் எந்த ஊரு?
வாடிப்பட்டிக்கா.
வாடிப்பட்டி. ஓகே, எல்லாருக்கும் ஹாய் சொல்லிருங்க. ஹாய். இன்னைக்கு எப்படி இருந்துச்சு ரேஸ்?
இன்னைக்கு தரமா இருந்துச்சுக்கா.
பயங்கரமா இருந்துச்சுக்கா.
எப்படி இருந்துச்சு? உனக்கு எவ்வளவு பிடிச்சிருந்துச்சு?
ஆர்வமா வந்தேன்க்கா. காலங்காத்தாலே இப்படி இருக்கும்னு நினைச்சு பாக்கலக்கா.
கூட்டம் எப்படி இருக்கு?
போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் ஓவர் ஓவராவே இருக்குக்கா. கொடூரமா இருக்கு இந்த வருஷம்.
ஓகே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால ஸ்கூல் லீவு.
ஸ்கூல் லீவுக்கா.
Okay okay okay.
அதனாலே பாதி பேர் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்கக்கா.
I love you rekla சொல்லிருங்க.
I love you.
இந்த ஊரு கணேச ayyampalayam.
இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
அனாரா இருந்துச்சு பந்தயம்.
நிறைய மாடு வருதுப்பா.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுப்பா போட்டி?
நல்லா இருக்குப்பா. ஆள் கூட்டம் நல்லா இருக்கு. நல்லா
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா. கூட்டம் ஆள் கூட்டம் நல்லா இருக்கு. மாடு இந்த மண்ணோட சிறப்பு நல்லா அமை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த பந்தயம்